மலம பித்தா பித்தாதே, மலம பித்தா பித்தாதே, ஓ கியூட்டி நீ ஸ்வீட்டி ஓம் பியூட்டி அதில் மாட்டி அட மெல்லமா மெல்லமா காலி அத சொல்லல சொல்லல போடி. நீங்க கியூட்டில மாட்ட முடியுமா? ஸ்வீட்டில மாட்ட முடியுமா? ஆனா ஈட்டில உங்களால மாட்ட முடியும். அந்த ஈட்டியில நிறைய பேரை கழுவேற்றி கொன்ற அந்த நிகழ்வை தான் பீஸ்ட்ல வந்த அரபிக்குத்து பாடல் மூலமாக மக்களுக்கு இலுமினாட்டிகள் சொல்ல வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் விஜய் அவர்கள் இலுமினாட்டியுடைய கைகூலி, கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு என்னாமா ஆடுறாரு, ஆடுறாரு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுடைய பீஸ்ட் பாடலை நண்பர் பாரிசாலன் அவர்கள் டீகோட் பண்ணது சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாச்சு. இந்த நிகழ்வை மேற்கோடிட்டு நம்மளுடைய நண்பர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வருணோடு நடந்த நேர்காணல்ல பேசியிருக்கிறாரு. அப்படி பேசியதை கேள்விப்பட்ட பாரிசாலன் அவர்கள், அவர் எப்படி இந்த மாதிரி என்னை பற்றி பேசலாம், இது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா, அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணிரு வருணு, இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், உன் சேனல்ல வந்து தான் நான் பாட்காஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், என்னாலதான் உன் சேனல் ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் ஓ இஷ்டம் பார்த்துக்க அப்படின்னு பாரிசாலன் அவர்கள் வருணை எச்சரித்ததுனால வருண் அவர்கள் அதை மட்டும் கட் பண்ணிடவா அப்படின்ட்டு இடும்பாவனம் கார்த்திகிட்ட கேட்கிறாரு. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி அப்படிங்கிற மாதிரி வருண் இங்கிட்டும் வாங்குறாப்ல அங்கிட்டும் வாங்குறாப்ல. ராஜா நீ முழுசா போடுறதுனா போடு, இல்லாட்டி நீ போடவே போடாத, நீ வந்து அந்த வீடியோவே போட வேணாம், அந்த நேர்காணலே வேணாம் அப்படின்ட்டாரு நம்மளுடைய இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். இதுல ட்ரிகரான பாரிசாலன் நேரடி விவாதத்துக்கு பயப்படுவான், முதுகுக்கு பின்னாடி மட்டும் கம்பு சுத்துவான், தைரியம் இருந்தால் நேரடி விவாதத்திற்கு வரவும், நேரடி விவாதத்திற்கான எனது அலுவலக கதவுகள் திறந்தே இருக்கிறது, உங்களுடைய கேமராவையும் எடுத்துக்கொண்டு வரவும், ஆல்வேஸ் welcomes you என்கிற நக்கல் தோணியில எள்ளி நகையாடுற விதமாக சமூக ஊடகங்கள்ல பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்காரு. இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை நேரடி விவாதத்திற்கு அழைத்திருக்கிறார் பாரிசாலன் அவர்கள். ஏதோ இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் நேரடி விவாதத்திற்கெல்லாம் பயந்து ஒதுங்குற ஆள் மாதிரியும், அவர் வந்து பேச தெரியாத நபர் போலவும், பாரிசாலன் அவர்களுக்கு ஒரு அனிமல் ஆக்டிவிஸ்ட் வீகன் அஜெண்டாவோட இருக்கிறவரை கூட்டு வச்சு அவரை வச்சு செஞ்சு விட்டதுனால பாரிக்கு கொஞ்சம் தலைகணம் ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். தலைகணம் இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அதுவும் தமிழ் தேசியவாதிகளுக்கெல்லாம் இருக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இடும்பாவனம் கார்த்திக் வந்து உங்களுக்கு எந்த விதத்திலையும் குறைஞ்சவர் இல்லை மிஸ்டர் பாரிசாலன். அதாவது நீங்களாவது 10க்கு 10 ரூம்ல ஏசிக்குள்ள உட்காந்து கேமரா முன்னாடி பவுடர் அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இடும்பாவனம் கார்த்திக் தன்னுடைய சிறு வயதிலிருந்து கள அரசியல்ல இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான சமரசமும் இன்றி இயங்கக்கூடியவர் தான் நண்பர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். அவரை நீங்க நேரடி விவாதத்துக்கு தாராளமா பண்ணலாமே, நாங்க மக்களும் தெரிஞ்சுக்கலாமே, உண்மையிலேயே பாரிசாலன் ஸ்டஃபான ஆளா இல்ல இடும்பாவனம் கார்த்திக் வந்து ஸ்டஃபான ஆளா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிந்து போயிடுமே. இரண்டு பேருமே நல்ல கருத்தியல் கொண்ட நபர்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. இரண்டு பேருமே தமிழ் தேசியவாதிகள் தான். உங்களுக்கு நடுவுல பிரச்சனை யாரால? விஜயாலயா? விஜய இலுமினாட்டி, சர்வதேச கைக்கூலி, விஜயால தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்னு பேசிய பாரிசாலன் அவர்கள், இந்த கரூர் இன்சிடென்ட்ல நீங்க முன்னாடி பேசின இலுமினாட்டி கதைகளை நீங்க பேசி இருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? இந்த 40 உயிர்களும் திட்டமிட்டு பலி கொடுக்கப்பட்டவை. சாத்தானிற்காக விஜய் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். சாத்தானுடைய வழிபாடு விஜய் அவர்களுடைய வீட்டில் நடந்து வருகிறது. இந்த சாத்தானி கல்ச்சர்ல தான் பாத்தீங்கன்னா மக்களை பலியிடக்கூடிய பழக்க வழக்கம் இருக்கு. அதனாலதான் விஜய் அவர்கள் திட்டமிட்டு இந்த 40 பேரை பலி கொடுத்துட்டாரு அப்படின்னு பேசி இருக்க வேண்டிய பாரிசாலன் அவர்கள் விஜய்க்கு ஆதரவு கரம் நீட்டிக்கிட்டு டிஎம்கே உடைய ஸ்டாலின் அவர்களுக்கு ராயல் சல்யூட் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அடிச்சிட்டாரு அப்படின்னு கிண்டலும் கேலியும் பண்றீங்க. அதாவது ஸ்டாலினாவது நேர்ல இரவோடு இரவாக போய் பார்த்தாரு அந்த மக்களை, விஜய் அவர்கள் அதை கூட செய்யல அப்படிங்கிறதுக்கான கிரிட்டிசிசமே தவிர ஸ்டாலின் அவருக்கு சொம்படிக்கிறதுக்கான கிரிட்டிசிசம் இல்ல. இது அப்படியே நீங்க மக்கள்கிட்ட மடைமாற்றி பதிவு பண்ணாதீங்க பாரி. இப்போ உங்க கூட நேரடி விவாதத்திற்கு சாட்டை துரைமுருகனோ இல்ல நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக்கோ வந்து பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கு? மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. இந்த விஷயத்துல இந்த கரூர் கொடூரத்துல முதல் குற்றவாளி விஜய். அதுக்காக அரசாங்கத்தின் மீது தவறு இல்லைன்னு நம்ம சொல்லல. போதுமான பாதுகாப்பு அதிகாரிகள் அங்க இல்ல, ஆமா தப்பு. அது மட்டும் அல்லாமல் 10,000 பேருக்காக தானங்க அவங்க லெட்டரே கொடுத்து பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. 30,000 பேர் வர்றப்ப எப்படிங்க எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் கொடுக்க முடியும்? முன்னாடியே நாங்க 30,000 பேர் கூடுவாங்க அப்படின்னு விஜய் தரப்புல சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப அவங்க மேலையும் தவறு இருக்கு. முன்கூட்டியே இவ்வளவு கூட்டம் வரும் அப்படிங்கிறத உளவுத்துறையும் கோட்டை விட்டுருக்காங்க. இவங்க மேலையும் தவறு இருக்கு. இப்படி எல்லா பக்கமும் தவறு இருக்கு. அதை பேசணும். அதை விட்டுட்டு நீங்க விஜய் அவர்களுக்கு எகெயின்ஸ்டா ஒரு பாட்டை வச்சு கான்ஸ்பிரசி தியரி பேசின பாரிசாலன் அவர்கள் இப்ப 40 உயிர் பலி போனதுக்கு அப்புறமும் பூசி முழுகுனாப்புல பேசுவதற்கான காரணம் என்ன? வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய சில்பா குமாருடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான். இந்த சில்பா குமார் தான் விஜயை அடிக்க வேண்டாம், நம்ம அடக்கி வாசிப்போம். ஆனா ஒரு விஷயத்த நான் நம்ப மாட்டேன். பாரிசாலன் அவர்கள் பேரோல்ல இருக்காரு, ஏடிஎம்கே கிட்ட காசு வாங்கிட்டு செயல்படுறாரு, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. பாரி அவர்கள் வந்து அவருடைய கை அப்படிங்கிறது வந்து கரைபடியாத கைன்னு நான் நம்புறேன். ஆனா பாரியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களோ, இந்த சில்பா குமாருடைய தூண்டுதலின் பேர்ல தான் விஜய் அவர்கள் மீது வைக்க வேண்டிய நியாயமான விமர்சனங்களை வைக்காம பாரி அவர்கள் கடந்து போறாரோ அப்படிங்கிற கேள்வி எழுது நமக்கு. இடும்பாவனம் கார்த்திக் இந்த சம்பவம் நடைபெற்ற நாள் முதலே இப்ப வரைக்கும் சமரசமின்றி விஜய் அவர்களையும் இந்த 40 பேருக்குடைய சாவுக்கு விஜய் தான் காரணம்ன்றதை பதிவு பண்ணிருக்காரு. ஏன்னா அந்த இளவு விழுந்த 40 பேரையும் போய் நேர்ல சந்திச்சவரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். ஆனா நீங்க அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல. இதுதான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கும் பாரிசாலன் இந்த சில்பா குமாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேறுபாடு. நீங்க கள அரசியலை கையில் எடுக்கிறது இல்ல, மாறாக நொட்ட நொல்ல குறை மட்டுமே சொல்லிக்கிட்டு வாழ்க்கைய பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப பாரிசாலன் அவர்கள் ஒரு இயக்கம் தொடங்கிட்டார்ல, அதுக்கான அறிமுக கூட்டம் போட்டுட்டார்ல, ஏன் கரூருக்கு போல? உங்க கூட்டத்துக்கு வந்தவன் யாருக்கிட்டையாவது ஃபோன் பண்ணியாவது சொல்லி போய் பார்க்க சொன்னீங்களா? ஒரு வீடியோ கூட பாரிசாலன் அமைப்பை சேர்ந்த நபர்கள் கரூர் மக்களோட போய் மக்களாக நின்னாங்க அப்படின்னு ஒரு காணொளி கூட வெளியே வரலையே, ஒரு போட்டோ கூட வெளியே வரலையே. நீங்கெல்லாம் இடும்பாவனம் கார்த்திக்க நேரடி விவாதத்திற்கு எந்த தகுதியின் அடிப்படையில கூப்பிடுறீங்கன்னு தெரியல. இது இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் தந்தி டிவியில ஒவ்வொரு தடவையும் மேடை விவாதங்கள்ல போய் கலந்துகிட்டு விவாதங்கள்ல கை தேர்ந்த நபர், நியூஸ் சேனல்ஸ் நடத்தக்கூடிய அந்த ஆர்குமெண்ட்ஸ்ல பங்கு பெறக்கூடிய நபர். அவர் என்னமோ பயந்து போய் உட்கார்ற மாதிரி நீங்க உட்காந்துக்கிட்டு ட்வீட் போட்டுக்கிட்டு சமூக ஊடகங்கள்ல காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப பாரிசாலன் அவர்கள் ஷில்பா குமார் போன்ற நபர்களால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி விஜய் வந்து சரியாக தெரிகிறாரா பாரிசாலனுக்கு? ஈவேரா எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு, நான் எதிர்த்ததுனாலதான் சீமான் அவர்களே ஈவேரா எதிர்ப்பை கையில் எடுத்தாரு அப்படின்னு வாய்கிலேயே பேசக்கூடிய பாரிசாலன் இப்ப விஜய் அவர்கள் கொள்கை தலைவராக ஈவேராவை வச்சிருக்கிறாரே, அதை பற்றிலாம் ஏன் பேசுறது இல்ல? முன்னாடி இருந்த ஈவேரா எதிர்ப்பு இப்ப பாரிக்கு எங்க போச்சு? இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் நமக்கே இருக்குன்னா, கட்சி ரீதியாக நாம் தமிழர் கட்சியில மாநில பொறுப்புல பேச்சாளராக செயல்படக்கூடிய நண்பர் இடும்பாவனம் கார்த்திக் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பாரிசாலன், ஷில்பா குமார் போன்ற நபர்கள்ட்ட பதில் இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த பாரிசாலன் மற்றும் ஷில்பா குமாருடைய கண்களில் படும் வரை பகிருங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஷில்பா குமார் தோழி கமலிக்கு விட்டிருந்த எச்சரிக்கை, கோர்ட்டு படி ஏறி இறங்கணும், இதுக்காக ஆதரவா நம்ம காணொலி போட்டிருந்தோம். அதுக்கு கமலி நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. கமலி, உங்களுடைய இண்டிவிஜுவல் சேனல், இண்டிவிஜுவல் வாக் channel மிகப்பெரிய அளவுல மக்கள்கிட்ட போய் சேரணும். தொடர்ந்து மக்களுக்கான அரசியலை பேசுங்க கமலி. நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க இந்த காணொலியை, மக்கள் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.